வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. எப்படி இருக்கீங்க? அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். எங்களுக்கு சென்னையில் நீங்கள் நல்ல செம மழை, நைட்டெல்லாம் மழை. இப்போ காலையிலையும் லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு. உங்கள் ஏரியாலாம் மழை இருக்கா? சாப்பிட்டீங்களா? அனைத்து உறவுகளும் சாப்பிட்டீங்களா? மழை பெஞ்ச உடனேயே நம்ம வீட்டு செடியெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. வீடியோ போட்டிருந்தேன், என் ப்ளவுஸில் வந்து நிச்சயதார்த்தத்துக்காக பணம் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கு என் தோழர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல விஷயந்தான், ஒரு அக்கறையில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பே போய் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்குலாம் நம்ம கையிலலாம் பணம்லாம் கிடையாதும்மா. நம்ம ப்ளவுஸில் எவ்வளோ பணம் வச்சுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள், லட்சக்கணக்கெல்லாமா வச்சுக்க முடியும்? அதெல்லாம் இல்லை. நான் வச்சுருந்தது எட்டாயிரத்தி சில்லறை, புரியுதுங்களா? அதே எங்கள் பசங்களுக்கு தெரியாத குடும்ப செலவுக்கு கொடுத்த காசை சேமித்து வச்ச காசு அது. அதனால் ஏன்னா நம்ம பெண்கள் கையிலலாம் இப்போ உள்ள ஆண்கள்லாம் அதிகமாக வந்து கொடுக்குறது கிடையாது, காசு கொடுக்குறது. இப்போ உள்ள ஆண்கள் கிடையாது, எங்கள் ஆண்கள் கொடுக்க மாட்டாங்க பெண்கள் கையில். வீட்டுக்கு வேண்டிய பொருளை வாங்கி கொடுப்பாங்களே தவிர எங்கள் வீட்டிலலாம் யாரும் கையில் காசு கொடுக்க மாட்டாங்க. அதுலேயும் மீறி காய்கறி வாங்கணும், மளிகை சாமான் வேணும்னு ஏதாச்சும் நம்ம வந்து கேட்டு அதை வாங்கி அதில் மிச்சப்படுத்தி வைக்கிற காசு தான் நாங்கள்லாம். எங்கள் கையிலலாம் பொருளாதாரம்லாம் கிடையாதும்மா. நீங்கள் வந்து ரொம்ப அக்கறையோடு பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சில்லறை காசை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு தான் நான் அவ்வளோ பயந்துக்கிட்டு கிடந்தேன். நீங்கள் வந்து பெரிய லெவலில் என்ன நினச்சிட்டீங்க போல இருக்குது. அதெல்லாம் இல்லைம்மா, அவ்வளோ காசெல்லாம் யார் யார் வந்து வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்ம பையன் கிட்ட காசு இருந்து தெரிஞ்சாலே நம்ம வீட்டு பசங்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த காசை வாங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பெண்கள் கையிலலாம் என்னோட கையில் காசு இருந்துச்சுன்னா அடுத்த நேரம் வந்து ஏதோ ஒரு செலவு சொல்லி என் கையில் இருக்க காசெல்லாம் வாங்கிடுவாங்க. நம்மளாம் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு இப்படி சேர்க்குற ஆளுவோம் நம்மலாம். அது மாரி அந்த சேர்த்து நம்ம வந்து குடும்ப செலவுக்குன்னு வச்சிருந்த காசு தான். ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோமே, நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு வந்து பையன் வந்து பையன் செய்கிறான்னா நம்மளால் ஒரு முடிஞ்ச ஒரு வேலையை செய்யலான்னு தான் நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். அது எடுத்துகிட்டு வரோம். அந்த காசுக்கே எனக்கு அவ்வளோ பயம், சட்டைக்குள்ளே வச்சுக்கிற சட்டைக்கிட்டே செக் பண்ணிட போகிறாங்கன்னு அந்த ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஐயோ ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு பாத்திர போகிறாங்க அப்படி இப்படின்னு அந்த பயத்தில் தான் நான் வந்து பேசியிருந்தேன். நீங்கள் வந்து அந்த அளவுக்கெல்லாம் நம்ம வந்து அமௌண்ட்டெல்லாம் நம்மள்ட்டெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் பொருளாதாரம் இல்லைம்மா. நம்ம கொடுக்குற காசை சேர்த்து வச்சு அதை தான் நம்மலாம் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் என்னோட தோழர் வந்து என் அக்கறையோடு பேசினதுக்கு ரொம்ப நன்றி. அக்கௌண்ட்டு வேலைலாம் நம்மளுக்கு கிடையாது தங்கம். நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் என்னெல்லாம் யோசிக்காதீங்க. அன்றாட கொடுக்குற காசு அதை தான் நம்மளாம் சேமிப்போம். அதை தான் ஏதாச்சும் ஆத்திர அவசரத்துக்கு அதை தான் நம்ம செலவு பண்ணுறது. புரியுதுங்களா? என் சூழ்நிலையை சொல்லிட்டேன்னா இதுதான் என்னோட சூழ்நிலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் அப்படி தானே வீட்டில் கொடுக்குற.